Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான மசாலா ரைஸ் தாங்க பார்க்க போறோம். ஸ்கூல் டிஃபன் பாக்ஸுக்கு டக்குன்னு ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி மசாலா ரைஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். டக்குன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதோடவே அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு இருந்தா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். எள்ளும் நல்லா படபடன்னு வெடிக்கணும். இப்ப பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா எள்ளும் பாத்தீங்கன்னா படபடன்னு பொரியுது. இப்ப நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இதை நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நான் பவுடர் ஆக்கிட்டேன். இப்ப இதோடவே சின்னதா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, நம்மளோட மசாலா பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை நீங்க அரைச்சு வச்சு ஒரு பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எப்ப வேணுமோ அப்ப நீங்க வந்து ரைஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சாறு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரைஸோட முந்திரி பருப்பு வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா கிரன்ச்சியாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாவை இந்த மாதிரி ரெண்டா கிள்ளி சேர்த்திருக்கேன். நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அஞ்சாறு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமா இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்ப பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு கப் அளவுக்கு வடிச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியா இருக்கிற சாதமா சேர்த்துக்கோங்க. நீங்க பழைய சாதம் இருந்தா கூட உதிரி உதிரியா இருக்கிற சாதத்துல ட்ரை பண்ணலாம். சேர்த்துட்டு இதோடவே நம்ம அரைச்ச மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், நம்மளோட மசாலா ரைஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. நல்லா கம கமன்னு வாசத்தோட ரொம்பவே டேஸ்டியான இந்த மசாலா ரைஸை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வருவாங்க. நம்ம மசாலா ரைஸோட உருளைக்கிழங்கு வறுவல், முட்டை ஆம்லேட் எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. நல்ல டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த மசாலா ரைஸை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.